ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு என்னென்ன மாதிரியான தொழில்கள் சாத்தியப்படும் அப்படின்னு பார்த்தா, மேனேஜர், குழந்தைகள் பராமரிப்பு, மகப்பேறு மருத்துவர், பெண்கள் மருத்துவர், பதிவாளர், ஹோட்டல் துறை, இறைச்சித்துறை, தேயிலை வியாபாரம், கால்நடை, திரைத்துறை, இசைத்துறை, பொழுதுபோக்கு சாதனங்கள் விற்பனை, உர விற்பனை, நீதிபதி, பதப்படுத்துதல், உற்பத்தியாளர்கள், அதாவது உற்பத்தி செய்பவர்கள், இதெல்லாம் பரணி நட்சத்திரத்துக்கு ஏதுவாக உள்ள தொழில்கள்.
வணக்கம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்த எல்லாமே உங்கள் நட்சத்திரத்துக்கான தொழில் அமைப்புகள், அதாவது இந்த நட்சத்திரத்துக்கு இந்தந்த தொழிலெலாம் பண்ணுவதற்கான அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறதான். பொதுவாக இது பொதுவான விஷயம், பொதுவான பலன் தான். ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லப்படுற ஜீவனஸ்தானம், அதாவது தொழில் ஸ்தானத்தில் உள்ள கிரக நிலைகள், கிரக சூழ்நிலைகள், அதோட தன்மைகளை பொறுத்து இந்த நான் சொன்னதுல சில சில மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நான் இப்போ இந்த வீடியோவில் சொன்னது எல்லாமே உங்கள் நட்சத்திரத்துக்கான பொதுவான தொழில் அமைப்புகள் தான். அது ஆணித்தனமாக கரெக்ட் அப்படின்னு சொல்ல முடியாது, பொதுவான அமைப்புகள் தான். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய நல்ல பயனுள்ள விஷயங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய Srividya Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு,
சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் வித்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.